வணக்கம். என்னுடைய மகன் சிலம்பரசன் டிஆர் எஸ்டிஆருடைய பிறந்த நாள் இந்த பிப்ரவரி மூணு. இந்த அவருடைய பிறந்த நாளில் இன்றைக்கி நான் வந்து ஒரு இந்த இந்தி பிரச்சார சபா தெருவுக்கு இதில் தான் நான் வந்து என்னோடய வீடு, என்னோடய ஆஃபீஸு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூணுலேருந்து இந்த வீட்டில் இருந்திருக்கேன். எண்பத்தி நாலுலேருந்து எனக்கு ஒரு எனக்கு ஒரு வர ஒரு பெரிய வரலாறு உண்டு. என்னுடைய மகன் பிறந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இந்த வீட்டில் என் பையன் ஒவ்வொரு ஸ்டேஜில் அப்படியே கை குழந்தையிலேருந்து உறவை காத்தகிலியில் நான் தூக்கி ஒப்பமவனே ஒப்பமவனே அப்படிங்கிற பாட்டை பாடக்கூடிய அந்த படத்தில் அந்த கை குழந்தையாக இருக்கக்குள்ள ஒரு ஆறு மாதம் குழந்தை அப்படி கை குழந்தையை தூக்கி பாட்டு பாடுறேன். அந்த படத்தில் ஆரம்பித்து ஒரு உறவை காத்தகிளி, மைதிலி என்னை காதலி, ஒரு தாயின் சபதம், என் தங்கை கல்யாணி, சம்சார சங்கீதம், சாந்தி எனது சாந்தி, ச சபாஷ் பாபு, ஒரு வசந்த கீதம், எங்கள் வீட்டு வேலன், பெற்றெடுத்த பிள்ளை, தாய் தங்கை பாசம், மோனிஷா என் மோனலிசா, சொன்னால் தான் காதலா, காதல் அழிவதில்லை படத்தில் கதாநாயகனா அறிமுகப்படுத்தி அவனை பல ஸ்டேஜில் நான் வளர்த்தேன். நான் வளர்த்தங்கிறத விட என்னோட சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்கள் என்னை ரசித்ததைப் போல இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்களும், தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல தென்னகத்து மக்கள், அது கர்நாடகானாலும் சரி, ஆந்திரானாலும் சரி, கேரளானாலும் சரி, தென்னகத்து மக்களும் இந்திய அளவில் கூட அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டாராக அவனை வளர்த்தப்ப அவனை வந்து ரசித்து ரசிக பெருமக்கள் பல ஸ்டேஜில் வளர்ந்து வந்திருக்கான். அவன் காதல் அழிவதில்லை படத்தில் கதாநாயகன் அறிமுகமானாலும் தம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சரவணா படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மன்மதன், வல்லவன், சரவணா, ஒஸ்தி, வானம், எப்படி எல்லா ப வானம் எல்லாத்த மேட வாழு படத்தை தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த படமே வராதுங்கக்கூடிய ஒரு ஸ்டேஜு, அந்த படத்தை வரவிடக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேஜு, அவ்வளவு கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாங்கி ஒஸ்தி ரிலீஸ் பண்ணதாக இருக்கட்டும், வாழு ரிலீஸ் பண்ணி வாளுக்கு பிறகு சிலம்புக்கு படமே இல்லைன்னு சொல்லுவாங்க, எதிர் நம்மாளுன்னு ஒரு படத்தை எடுத்து எடுத்து ரிலீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மேலே maanadu ரிலீஸ் அன்னைக்கு ராத்திரி உலக வரலாற்றுலேயே ஒரு யாருமே படத்தோட தயாரிப்பாளரை இந்த படம் ரிலீஸ் ஆகாது நைட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நைட்டு வந்து ட்வீட் பண்ணிட்டாங்க படம் ரிலீஸ் ஆகாதுன்னு. யாருக்கு எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது, அப்படி ஒரு தடை. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதுன்னு ஒரு கேள்விக்குறி. ஆனால் விடிய கிளம்புற ஒரு கிடைச்சது ஒரு விட கடவுள். நானும் என் மனைவியும் சென்று அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக அன்னைக்கு நான் போடுறேன் ஒரு கையெழுத்து, அத்தனை கோடிக்கு அத்தனை கோடிக்கு நான் கையெழுத்து போடுறேன். என் மனைவி போடுங்க, என் பையனுக்காக நானும் என் மனைவி எனக்கு அன்னைக்கு எடுத்த முடிவு. அந்த படம் maanadu ரிலீஸ் ஆகி, maanadu வெந்து தணிந்தது காடு, இன்னைக்கு பத்து தலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேத்தி இன்னைக்கு அவரோட பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு சூப்பர் ஆக்டர் உலக நாயகன் அண்ணன் கமலஹாசன் வழங்கும் ராஜ்கமலுடைய அந்த படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக்கு நேத்தி அந்த போஸ்டர் நேத்தி வெளியிடுறாங்க. அதில் வந்து என் பையன் வந்து ஒரு டூயல் ரோல் நடிக்கிறார். தேசிங்கு பெரியசாமி டைரக்ட் பண்ணுறாரு. நம்முடைய கமலஹாசன் ஐயாவும் மகேந்திரனும் தயாரிக்க அந்த பிரம்மாண்டமான தயாரிப்பு. அந்த படத்துக்கு அந்த தேசிங்கு பெரியசாமி அது ஒரு ஹிஸ்டாரிக்கலாக பிரம்மாண்டமான படம் தயாரிக்கிறாரு. அந்த படம் தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்கு. இது இன்னைக்கு இந்த இந்த ஒரு அன்னதான விழாவை இங்கே கொடுக்கணும், ஆயிரம் பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும். இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்க, ஒரு அன்னதானம் கொடுக்குற நிகழ்ச்சி அந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு அவங்களோட சீரோடு கொடுக்கணும், அதை அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு ப்ரெஸ்ஸை இன்னைக்கு மீட் பண்ணணும் அப்படின்னா நான் என்னுடைய பிஆர்ஓ சதீஷ்ட சொல்லணும், ராமஜெயம் வர இது பண்ணணும், எங்களுடைய குரல் டிவி எங்கள் நம்மளுடைய மோகன்லேருந்து நின்று உங்களையெல்லாம் அரேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ரிப்பரேஷன். அதே மாதிரி அந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் அவ்வளோ பண்ணுறாங்க. அது காட்டியும் அந்த படம் ட்ராப்பு, அந்த படத்தை எடுக்காமல் பண்ணிட்டாங்க ஸ்டாப்பு அப்படின்னு என்னென்னலாம் சார். அதாவது என்ன சொல்கிறேன், யாருக்கு அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு எரிச்சல், எவ்வளவு வேணாலும் யாரு வேணாலும் போடலாம் எரிச்சல், மனுஷன் போடணும் எதிர்நீச்சல், எதிரி போடுவான் கூச்சல், அதை மீறி வாழ்க்கையில் போடணும் எதிர்நீச்சல். இப்படி வாழ்ந்தவன் தான் டிஆர். அந்த டிஆர் பெற்ற புள்ள தான் str. அந்த அந்த பையனுடைய பிறந்த நாளில் ஏன் இந்த வீட்டில் இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ணாரு? ஒன்றும் இல்லை, வெள்ளம் இன்னைக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிச்சு. சென்னையில் ஆர்கே நகரில் போய் என்னோட வட சென்னை ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு, டி str ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு, அகில இந்திய ரசிகர் மன்றத்தை வச்சுட்டு, இன்னைக்கு அகில இந்திய ரசிகர் மன்றத்தின் சபை என் தம்பி இங்கே வாசு வந்திருக்க மாதிரி தம்பி உடையான் படைக்கஞ்சான் போன ஆர்கே நகரில் என்னுடைய உடல்நிலை எல்லாத்தையும் மீறி ஐநூறு பேருக்கு அரிசி, அஞ்சு கிலோ அஞ்சு கிலோன்னு அரிசி, நல்ல அரிசி எடுத்து கையால் கொடுக்குறேன். எதுக்கு? என் முகத்தை காட்டிப்பேன், நான் மக்களுக்கு கொடுப்பேன், கொடுக்கணும். ஆர்கே நகரில் கொடுத்தேன், அங்கேருந்து போய் தூத்துக்குடியில் கொடுக்குறேன். தூத்துக்குடியில் கூட காற்று வசதியே இல்லை. இங்கே கூட இப்போ பேசணும், இதுக்கு டொடக்கு டொடக்குன்னு சத்தம் வருதுன்னு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க, காற்று வசதி இல்லை. உங்களுக்கு ஃபேன் ஓடுது, எனக்கு ஃபேன் இல்லை, ஆனால் என்னோட ஃபேன்ஸ் நிற்கிறாங்க, எனக்கு இது போதும். ஏன்னா இதை மாதிரி இந்த காற்று புழுக்கம் அதில் தூத்துக்குடியில் ஐநூறு பேருக்கு கொடுத்தேன். அப்போ அப்படியே அந்த புழுக்கம் தாங்காமல் மயங்கி கீழே விழுந்தேன். ஆனால் எழுந்திருச்சு தண்ணி தெளிச்சோன்னு எழுந்திரிச்சு மறுபடியும் கொடுத்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுக்குறேன். அடுத்தது திருநெல்வேலியில் போய் ஐநூறு பேருக்கு அரிசி கொடுக்குறேன். கன்னியாகுமரியில் மறுநாள் போய் அரிசி கொடுக்குறேன். இன்னைக்கு என் ப இதை தொடர வேண்டும், இனிமே தானம் பண்ணணும் தர்மம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாளை ஒட்டி இன்னைக்கு ஆயிரம் பேருக்கு அன்னதானம். அது நல்ல விதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி பிரியாணி போடணும்னா இப்படி நல்ல மட்டன் போட்டு பிரியாணி போட்டு கூட ஸ்வீட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும்னா கொடுப்பேன்.
கொடுக்குறோம். நானும் என் மனைவியும் என் ரசிகர் என் தம்பியும் எங்கள் ரசிகர் மன்றத்து தோழர்களும் இதில் வேலை செய்கிற யார் எங்களுடைய ரசிகர் மன்றத்து தோழர்கள் தென் சென்னை மாவட்டத்து சார்பாக நேற்று ராத்திரி கொண்டாடுறாங்க. என் இலக்கியாவோட மகன் சிலம்பரசனோட மருமகன் என்னுடைய பேரன் ஜேசன் வச்சு கேக் வெட்டுறான். இந்த பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. என் பையன் வந்து கேக் வெட்டி கொண்டாடலையே தவிர என் பையன் ஏன் ஏன் கொண்டாடலை, ஏன் ரசிகர்கள் வேணா, அவர் வாழ்க்கையில் இன்னொரு ஸ்டேஜ் ஏறணும், இன்னொரு வெற்றி கொடியை பார்க்கணும், அதற்காக நான் பண்ணிட்டு நான் ரசிகர்களை சந்திக்கிறேன்னு சொல்கிறார். அது ஒரு அது ஒரு நல்ல கருத்தாக எனக்கு பட்டுது. நேற்று போய் அதனால் என் பேரன் வந்து கேக்கு விட்டான், கேட்டு கேக்கு விட்டு கொடுத்துட்டு வந்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு காலையில் இந்த அன்னதானம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். இதுதான் மேட்ரு. இதில் என்னன்னு கேட்டாக்கா, அதாவது தப்பு நடந்தால் அதை தடுக்கணும், அதுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சா அதெல்லாம் ஒரு ஸ்டேஜு. இப்போ அது அது ஒரு ஏஜு. இப்போ என்னால் இயன்ற வரைக்கும் தர்மம் கொடுக்கணும், தானம் கொடுக்கணும், இது ஒரு ஸ்டேஜு. ஆனால் அதற்கான இப்போ ஒரு ஏஜு என்னன்னு கேட்டாக்கா, இப்போல்லாம் அன்னைக்கெல்லாம் வந்து அப்படி தடாலடி தடாலடி அப்படிலாம் இருந்த ஒரு ராஜேந்திரன் சொன்னால் அது ஒரு ஸ்டேஜு. இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜில் இயன்ற வரைக்கும் பண்ணும் தானம். என்னோட எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும் நிதானம். வாழ்க்கையில் வேணும் இந்த ஆத்மாவுக்கு நல்ல ஆன்மாவுக்கு வேணும் நல்ல சமாதானம். அந்த சமாதானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கையில் என்ன தானம் கொடுத்தாலும் அன்னதானத்தை போல ஒரு சிறந்த தானம் இருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இறைவன் மீறி எதுவுமே கிடையாதுங்க. அதாவது இந்த பட்டம், இந்த பதவி, இந்த பவிசு, இந்த பேரு, இந்த புகழ், இந்த காசு, இந்த பணம், இந்த சொத்து, இந்த சுகம், இந்த சொந்தம், இந்த பந்தம், இது எதுவுமே மனுஷன் போகக்குள்ள கூட வராது.